ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதுங்களா? மீன் முட்டை பொரியல் தாங்க. மீன் குழம்போட நம்ம அந்த மீன் முட்டை பொரியலை சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாங்க. மீன் சோத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா டக்கராக இருக்குங்க. இது மாதிரி தான் இருக்கும் அந்த மீன் செனை. இது எல்லா வகையான மீன்லேயும் இருக்கும். பெரிய பெரிய மீன்லன்னா பெருசு பெருசாக இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை வறுத்து சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது தெரியாதவங்க இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்பு வடகம், வெங்காய வடகம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் இதில் நான் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பையும் அதோட சேர்த்துருங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. இதை இப்போ நல்லா கலந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே நம்ம ஒரு அருநெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சோண்டு அருநெல்லிக்காய்னா சின்னதாக தானே இருக்கும், அந்த அளவு தான் நான் சொல்கிறேன். அதை கரைச்சி அந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துருங்க. இந்த டைமிங்கில் உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அது கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு வரணுங்க. சுண்ட கொதி கொதிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி. இந்த டைமிங்கில் நம்ம மீன் முட்டையை இதோட சேர்த்துடலாம். இதே இருக்குது பாருங்கள். இதை அந்த குழம்புல சேர்த்துருவோங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும். ஏன்னா நம்ம பொரியலாக தானே செய்ய போகிறோம். அதுக்காக கரண்டியை போட்டு ரொம்ப பரட்டிடாதீங்க. லைட்டாக பரட்டி விட்டு எடுத்துடுங்க. நம்மளோட மீன் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்கங்க. இப்போ மீன்லாம் சாப்பிட குழந்தைங்க பயப்படுவாங்க, முள் இருக்குன்னு. அவங்களுக்குலாம் இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதை விடவே மாட்டீங்க. மறுபடி மறுபடி இதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்கங்க. இதை வறுத்தும் நம்ம சாப்பிட்லாங்க. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எல்லாரும் இதை செய்வாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்களுக்காக தான் இந்த video. Okay friends, thanks for வாட்சிங்.